இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அங்கு இந்நிலையை கண்ட சக்கரியா தம் இறைவனிடம் இறைஞ்சினார். என் இறைவனே, எனக்கு தூய ஒரு வழித்தோன்றலை உனது ஆற்றலை உனது ஆற்றலால் வழங்குவாயாக, நிச்சயமாக நீயே பிரார்த்தனையை செவியிருப்போம். இப்ப இதை பார்த்துட்டு மாதிரி ஜக்கரியா நபி என்ன பண்றாங்கன்னா, இவங்க என்ன பண்றாங்க, இவங்களுக்கு குழந்தை கிடையாது. யாருக்கு? ஜக்கரியா நபிக்கு வயசாயிடுச்சு, குழந்தை கிடையாது. இப்போ அவர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு கட்டம் வரைக்கும் துவா கேட்டுட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல துவாவை விட்டுறாரு. இப்போ இந்த காட்சியிலிருந்து நமக்கு என்ன தெரியுது, ஒரு கட்டத்துல அவர் துவா செய்யறதை நிறுத்தி இருக்கிறாரு. அது ஏன் நிறுத்தினாருங்கிறது அது அல்லாஹ் அவருக்கு தான் தெரியும். ஆனா மொத்தத்துல அவரு என்ன பண்றாரு, துவா செய்யறதை நிறுத்திட்டாரு. இப்ப இதை பார்த்துட்டு அல்லாஹ் வானத்திலிருந்து ஸ்பெஷலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் கொடுக்குறான்ல, அதை பார்த்துட்டு அவர் என்ன பண்றாரு, இவர் மறுபடியும் ஆசைப்படுறாரு. மறுபடியும் வந்து சரி நமக்காகவும் துவா கேட்போம், இப்ப இந்த மாதிரி ஒரு குழந்தை வந்து இப்படி வேலை செய்யுது, என் குழந்தையும் ஒன்று வந்துச்சுன்னா என்ன பண்ணும், அல்லாஹ்வுடைய அந்த பள்ளிவாசலுக்காக அது வேலை செய்யுமே. யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய ஒர்க்கும் அதுதான். அவங்க என்ன பண்ணாங்க, பைத்துல் அந்த பைத்துல் முகத்தஸுடைய அந்த ஒர்க்கராக தான் அவரும் இருந்தாங்க. அதற்கு மறுமொழியாக அவர் மெஹராபில் மாடத்தினுள் நின்று தொழுது கொண்டிருக்கும் போது வானவர்கள் குரல் கொடுத்தார்கள், அல்லாஹ் உமக்கு யஹ்யா என்ற ஒரு மகனை கொண்டு நிச்சயமாக நற்செய்தி சொல்கின்றான். அவர் அல்லாவிடமிருந்து வரப்போகும் ஒரு வாக்கினை மெய்ப்படுத்தக்கூடியவராக விளங்குவார். மேலும் அவரிடம் தலைமைத்துவம் மற்றும் மகத்துவத்தின் பண்புகள் காணப்படும். மனக்கட்டுப்பாடு கொண்டவராகவும் இருப்பார். நபித்துவம் அருளப்பட்டவராகவும் இருப்பார். மேலும் ஒழுக்க சீலர்களில் ஒருவராகவும் திகழ்வார். இந்த இடத்துல என்ன, அவர் துவா கேட்கிறார். யாரு? ஜக்கரியா நபி. ஜக்கரியா நபி தனியா போய் அல்லாட்ட அழுது துவா கேட்கிறார், அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தை கொடுன்ட்டு. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், ஒரு மலக்கு அனுப்பிட்டான். மலக்கு அனுப்பி மல மலக்குகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் உமக்கு யஹ்யா என்னும் ஒரு மகனை கொண்டு நிச்சயமாக நற்செய்தி சொல்கிறான். உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும்ட்டு அல்லாஹ் சொல்லிட்டான். குழந்தை மட்டுமில்ல, அந்த குழந்தைக்கு பேரும் வச்சுட்டான். இதுக்கு முன்னாடி அந்த பேர் பூமியில யாருக்கும் வச்சதும் இல்லை. யஹ்யாங்கிறது அல்லாவே வச்ச பேர். அதனால ஸ்பெஷல் பெயர்கள்ல அதுவும் ஒரு பெயர். அவர் அல்லாவிடமிருந்து வரப்போகும் ஒரு வாக்கினை மெய்ப்படுத்தக்கூடியவராக விளங்குவார். இது என்னது? அல்லாவிடம் இருந்து வரக்கூடிய ஒரு வாக்கை மெய் உண்மைப்படுத்தக்கூடியவராக விளங்குவார். அல்லாவுடைய ஒரு வார்த்தையை அவர் உண்மைப்படுத்துவார். அல்லாவுடைய வார்த்தை யாருன்னா ஈசா நபி.
புரியுதா? ஈசா நபிக்குடைய பேர் என்னன்னா அல்லாஹ்வுடைய வார்த்தை, கலிமத்துல்லா. ஈசா நபியுடைய பேர் என்ன? கலிமத்துல்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தை. ஏன் அவர் அல்லாஹ் அல்லாஹ் எப்படி உருவாக்குனா ஆகுன்னு சொன்னா ஆயிட்டாரு. புரியுதா? அவர் வந்து அவங்க அப்பாவுக்கு பிறந்தவர் கிடையாது. ஈசா நபிக்கு அப்பாவே கிடையாது. ஈசா நபி எப்படிப்பட்டவர்? ஆதம் நபி போன்றவர். ஆதம் நபி அல்லாஹ் எப்படி உருவாக்குனா ஆகுன்னாரு, ஆதம் நபி ஆயிட்டாரு. அதே தான் ஈசா நபிக்கும். ஈசா நபி ஆகுன்னு சொன்னா ஆயிட்டாரு. அது மாதிரி தான் அல்லாஹ் என்ன சொல்றான், இவர் அந்த மலக்கு என்ன சொல்றாரு, இவர் ஈசா நபியை உண்மைப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். யாரு? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். யஹ்யா யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஈசா நபிக்கும் எவ்வளவு வயசு டிஃபரெண்ட்? ஆறு மாசம். புரியுதா? ஆறு மாசம் முன்னாடி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறார், ஆறு மாசம் அப்புறம் ஈசா நபி பிறக்கிறார். அப்போ ஒரே வீட்டுல எத்தனை நபி இருக்காங்கன்னு பார்த்துக்கோ. அப்பா ஒரு நபி, அவர் ஒரு நபி, அந்த நபி எடுத்து வளர்த்துற ஒரு பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தை பிறக்கிற அந்த குழந்தையும் நபி. இத்தனை நபி அட்வைஸ் பண்ணியும் இந்த திருட்டு பசங்க திருந்தலை. இத்தனைக்கு இவர் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் பார்க்கும்போது கல் நெஞ்சம் கூட திருந்தி இருக்கணும். இப்போ நம்ம ஆட்களும் அதே மாதிரி தான். புரியுதா? இன்னைக்கு முஸ்லீம்களும் அந்த அளவுக்கு போயிட்டோம். அப்போ இந்த இடத்துல என்ன விஷயம்னா, அவர் வந்து அந்த ஈசா நபியை உண்மைப்படுத்துவார். ஈசா நபியை உண்மைப்படுத்துறதுன்னா என்ன? அவர் ஒரு கஷ்டமான வேலையை கொண்டு வருவார். அப்போ இந்த கூட்டம் என்ன பண்ணும்? இவர் நபியே இல்லைன்னு பொய் சொல்லும். அப்போ யஹ்யா என்ன பண்ணுவார்? நான் வந்து சொல்றேன் ஈசா உண்மையிலே இறை தூதர் தான் அப்படின்னு சொல்லி அவருங்க அவருக்கு முன்னாடி இவர் ஃபைட் பண்ணுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபூபக்கர் எப்படி நின்னாங்களோ அது மாதிரி இவர் நிற்பார். யாரு? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் ஈசா நபிக்கு ரைட் ஹேண்டா நிற்பார். அதை பத்தி ஹதீஸ் எல்லாம் வரும். முஸ்னத் அஹ்மதுல ஒரு ஹதீஸ் எல்லாம் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண அந்த ஒரு சீனு ஹதீஸ்ல வரும். சூப்பராக இருக்கும் அந்த ஹதீஸ். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் வரும்ல, அந்த மாதிரி டபுள் ஹீரோ, ஈசா நபி ஒரு ஹீரோ, இவர் ஒரு ஹீரோ, அவ்வளோ சூப்பராக இருக்கும் அது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர் விளங்குவார். மேலும் அவரிடம், யாரிடம்? யஹ்யாவிடம் தலைமைத்துவம் மற்றும் மகத்துவத்தின் பண்புகள் காணப்படும். ஒரு லீடரா இருப்பார். தலைமைத்துவம்னு என்ன தெரியுமா? மக்களை மேனேஜ் பண்றது. புரியுதா? ஒரு லீடர்னா அவனுக்குன்னு சில பண்புகள் இருக்கும். புரியுதா? லீடர்ஷிப்னு ஒரு அது ஒரு தனி கேரக்டர். அது வந்து எல்லாருக்கும் இருக்காது, அது சில பேருக்கு தான் இருக்கும். அது நம்மளால அது சில பேர்னால மட்டும்தான் அதை பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ற, நீ மீட்டிங் அரேஞ்ச் பண்ற, பப்ளிக் போஸ்டர் அடித்து ஒட்டியாச்சு, இப்போ மீட்டிங் நடக்கணும். புரியுதா? இப்போ மீட்டிங்கு நடக்கணும், பப்ளிக் எல்லாத்தையும் வச்சாச்சு. ஆனால் இங்கே சில பேர் எடக் பண்ணுறான்.
யாரு? நீ மீட்டிங் நடத்தணும், நீ வேலை வாங்கிட்டு இருக்கிற ஆட்கள்ல சில பேர் எடக்கு பண்றான், ரொம்ப நக்கல் பண்றான், டார்ச்சர் பண்றான், அது பண்றான். ஒரு நல்ல தலைவனா இருந்த தலைமை பண்பு இருக்கிறவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? அட்ஜஸ்ட் பண்ணிக்குவான். இந்த வேலை நடக்கிற வரைக்கும் கம்முன்னு இருப்பான், எதையுமே கண்டுக்க மாட்டான். அவன் பண்றது அவன் பண்ற அட்ராசிட்டிலாம் கண்டுக்க மாட்டான். ஒரு தலைமைத்துவம் இல்லைன்னு வச்சுக்கோ, அவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? அவனுக்கு சுருன்னு கோபம் ஏறிடுமா, உடனே அவனை அடிக்கிறது மட்டும்தான் அவனுடைய இதாக இருக்கும். அவனை அடித்து விரட்டிடுவான். அப்புறம் அந்த வேலை என்ன ஆயிரும்? கெட்டு போயிடும். அவன் போஸ்டர் ஒட்டியாச்சு, அது பண்ணியாச்சு, இது பண்ணியாச்சு, இவனுடைய கோபத்தினால நடக்க வேண்டிய வேலை கெட்டுரும். இது மாதிரியான சில குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஒரு லீடர்ஷிப்புன்னா அது இருக்கணும். மக்கள்கிட்ட எப்படி பேசி நைஸாக வேலை வாங்கணுங்கிற அந்த டெக்னிக் தெரியும். புரியுதா? அவனை வரமாட்டேங்கிறான், அவனை பிடிச்சி நல்லா நாலு திட்டி திட்டி விட்டுனா எக்ஸ்ட்ரா வரமாட்டான். அவன் என்ன பண்ணுவான்? அந்த வந்த கடைசி மீட்டிங் அதுவாக இருக்கும். அடுத்த மீட்டிங் என்ன பண்ணுவான்? வரமாட்டான். இந்த லீடர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் என்ன தெரியும், அதை வேலை தட்டி கொடுத்தே வாங்க தெரியும். அது மாதிரியான கேரக்டர் இருக்கும். இவர்கிட்ட அந்த கேரக்டர் இருக்குங்கிறான். யார்கிட்ட? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட. நபிமார்கள் நபிமார்கள் எல்லார்ட்டையுமே இருக்கும். ஆனால் இவர்கிட்ட என்ன இருக்கும்? அது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக அந்த கேரக்டர் இருக்கும். மகத்துவத்தின் பண்புகள் இருக்கும். மனக்கட்டுப்பாடு கொண்டவராகவும் இருப்பார். அவர்கிட்ட என்ன இருக்கும்? மனசுக்குள்ள கட்டுப்பாடு இருக்கும். கோவப்பட மாட்டார், ஆசைப்பட மாட்டார், அவர் பெருசாக காமிச்சிக்க மாட்டார். இதெல்லாம் எல்லாம் சொல்கிறான். நபித்துவம் அருளப்பட்டவராகவும் இருப்பார். அது இல்லாமல் என்கிட்ட இருந்து அவருக்கு மெசேஜும் வரும், என்கிட்ட இருந்து நியூஸும் அவர் வாங்குவார். இதெல்லாம் பார்க்கும்போது அவர் பயங்கர குஷி ஆயிடுவார். யார்? ஜக்கரியா நபி. சாதாரண வெறும் குழந்தை தான் கேட்டார், அந்த குழந்தை இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்குங்கிற. மேலும் ஒழுக்க சீலர்களில் ஒருவராகவும் இருப்பார். இத்தனையும் சொல்லிட்டு அல்லாஹ் ஸ்பெஷலாக இதுவும் சொல்கிறான். ஏன்னா அவருக்கு ஒழுக்கமாகவும் இருப்பார், அவர் கேரக்டர் எப்படி இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். இது ஏன் மற்ற எந்த நபிக்கும் அல்லாஹ் இது சொல்லலை, ஏன் இந்த நபிக்கு மட்டும் சொன்னான்னா, பைபிளில் வந்து இவரை வந்து ஒழுக்கம் கெட்டவராக சொல்லியிருக்காங்க. ஆனால் சொன்னல, பைபிளில் எதெல்லாம் தப்பு இருக்கோ அதை மட்டும் குரான் கரெக்ட் பண்ணுன்ட்டு. எந்த நபியை பற்றியும் இந்த ஸ்டேட்மெண்ட்டு கிடையாது. இந்த நபியை பற்றி அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அவரை விபச்சார குற்றம் சுமத்தி யார? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் வந்து அது ஒரு ஸ்டோரின்னு வச்சுக்கோ. பனி இஸ்ராயல் ஸ்டோரி மட்டும் அது தனி ஸ்டோரி. அது அவனுங்க என்னென்ன கூத்தடிச்சானுங்கன்ட்டு. அவனுங்க என்ன பண்ணானுங்கன்னா, யஹ்யா நபி ஈசா நபி இருக்கு, ஈசா நபி பிரச்சாரம் பண்றாரு, இவனுங்களுக்கு அது பிடிக்கல. யஹ்யா நபி அவருக்கு சப்போர்ட்டா இருக்காரு, அதுவும் பிடிக்கல. முதல்ல இவரை தூக்கணும்னு ஸ்கெட்ச் போடுறானுங்க. யார? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். அவர் என்ன பண்றாங்க, முதல்ல இவரை காலி பண்ணணும். எப்படி காலி பண்றது என்னன்னு சொல்லி காலி, எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி காலி பண்ண முடியுமா? அப்ப இவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஒரு டான்ஸ் ஆடுற ஒரு டான்ஸரை கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் வந்து உன்னை வந்து விபச்சாரம் பண்ணிட்டாருன்னு சொல்லுங்கிறாங்க.
அந்த பொண்ணு என்ன பண்ணுது, போய் ராஜாட்ட சொல்லுது, இவர் வந்து ஒரு விபச்சாரம் பண்ணாரு. இப்போ குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டுச்சு, உங்க வேதத்துல என்ன தண்டனை, தலை எடுக்கணும்னு. அப்போ தலை எடுத்துட்டாங்க. இப்படிதான் அவரை வந்து போட்டு இருப்பாங்க. அப்போ அவர் செத்தார்ல, அவருக்கு ஒரு கரை இவங்க சுமத்திக்கிட்டே இருந்தாங்க. அவர் ஒழுக்கம் கெட்டவருப்பா, அவர் ஒழுக்கம் கெட்டவருப்பா, அரு ஒழு ஒழுக்கம் கெட்டவர். குரான் என்ன பண்ணுது, அவர் ஒழுக்க சீலராக இருந்தாரு. அப்போ குரான் வந்து என்ன பண்ணுது, வெறும் ஒரு டைலாக் தான். அப்போ அவங்க பரப்புன அத்தனை பொய்களுக்கு ஜனாசா எடுத்தாச்சு. இப்போ காலங்காலமாக இருக்கிற அந்த பொய் பைபிளில் இன்னும் இருக்கு. ஆனால் நமக்கு தெரியும் அது பொய்ன்ட்டு. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அப்படி இருக்க மாட்டாங்க. எந்த இறை தூதரும் தப்பு பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய நேரடி ப்ரொடெக்ஷன்ல அவங்க இருப்பாங்க. தப்பு பண்ண பார்த்தா அல்லாஹ் உடனே அவங்கள காப்பாற்றிடுவான். அப்போ இந்த ஒரு முக்கியமான டீட்டெயில் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பற்றி. ஜக்கரியா விரவினா வினவினார், என் இறைவா, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? நானே முதுமையடைந்து விட்டேன், என் மனைவியோ மலடியாக இருக்கிறாள். அதற்கு இறைவன், இவ்வாறே நடைபெறும், அல்லாஹ் தான் நாடுகின்றவர்களை செய்தே தீருவான் என்று பதிலளித்தான். இந்த இடத்துல அவருக்கு ஆச்சரியப்பட்டு கேட்குறார், எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும், நான் தான் இவ்வளோ வயசாயிருச்சு, என் என் பொண்டாட்டியும் வந்து வயசாயிருச்சு, எப்படி குழந்தை பிறக்கும்? இப்போ என்னதான் இறை தூதராக இருந்தாலும் மனித தன்மையில் அதிலே தான் இருக்கிறாங்க பாரு. இது அல்லாவுக்கு எல்லாம் முடியும்னு ரசூலுக்கு தெரியுமா? அல்லாவுடைய ரசூல்களுக்கு தெரியாதா? தெரியும். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் நியூஸ் கேட்கும்போது இவங்களுக்கே ஷாக் ஆயிரும். அதற்கு அவர், என் இறைவனே, எனக்கு ஒரு அடையாளத்தை நிர்ணயம் செய். இப்போ என் ஒய்ஃபு கர்ப்பம் ஆயிட்டாங்கன்னு நான் எனக்கு வந்து காமிச்சு கொடு, என் மனைவி கர்ப்பமா இருக்காங்கிறது காமிச்சு கொடு என்று பணிந்து கேட்டார். அதற்கு அல்லாஹ் என்ன சொல்றா, நீர் மூன்று நாட்கள் வரை சைகையினாலே அன்றி மக்களிடம் பேச மாட்டீர் என்பதே அடையாளமாகும். மூணு நாளைக்கு உனக்கு பேச்சு வராது. தொடர்ந்து காலையில் எந்திரிப்பீங்க, பே பேம்பிங்க, வாயிலிருந்து வார்த்தை வராது. மூணு நாளுக்கு ஃபர்ஸ்ட் நாள் ட்ரை பண்ணுவீங்க, ரெண்டாவது நாள் ட்ரை பண்ணுவீங்க, மூணாவது நாள் ட்ரை பண்ணி உங்களால் பேசவே முடியாது. வெறும் சைகையில் மட்டும்தான் நீங்கள் பேசுவீங்க. என்னைக்கு உங்களுக்கு மூணு நாள் வாய் ஆஃப் ஆயிருச்சோ அந்த மூணு நாளில் நீங்கள் புரிஞ்சிங்க உங்கள் மனைவி தாய் ஆயிட்டாங்க, அவங்க கர்ப்பம் ஆயிட்டாங்கன்ட்டு. மேலும் காலையிலும் மாலையிலும் அவனை துதித்து கொண்டிருப்பீராக. இக்காலகட்டத்தில் உம் இறைவனை அதிகமாக நினைவு கூறுகிறாங்க. இந்த மூணு நாள் நீ என்ன பண்ணணும், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொல்றேன், மூணு நாள் நீங்க என்ன பண்ணணும், அதிகம் அதிகம் தொழுவணும், என்னை வந்து ரொம்ப வந்து இபாதத் செய்யணும், காலையிலும் மாலையிலும் அவனை துதித்து கொண்டிருப்பீராக என கூறினான். அப்போ இது ஒரு அடையாளத்தை வந்து அல்லாஹ் காமிச்சு இவங்களுக்கு விடுறான்.